வாழ்த்துக்கள் நண்பர்களே. இது nandavanam, நான் உங்கள் ameer. இந்த காணொலியின் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நந்தவனத்தினுடைய ஒரு பிரத்யேகமான செடி, rangoon creeper. ரங்கூன் கொடி சொல்லுவாங்க, ரங்கூன் மல்லின்னு சொல்லுவாங்க. இதில் ரங்கூன் மல்லியில் ஒத்தை இருக்குது, ஒத்தை அடுக்கு அடுக்கு இருக்குது. இது அடுக்கு, நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அடுக்கு. இந்த சீசனில் நல்ல கொத்து கொத்தாக வந்து பூத்துருக்குது. இது நான் கேரளாவிலேருந்து ஆன்லைனில் வர வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக இதை டெவலப் பண்ணி நந்தவனத்துக்கு கொண்டு வந்த செடி இது. சாதாரண ஒரு சின்ன குச்சி மாதிரி எனக்கு அனுப்பி வச்சாங்க அவங்க. பாருங்கள், இதை விட சின்ன ஒரு கிளையில் அது எனக்கு வந்துச்சு. நான் அதை அப்படியே வந்து நம்பியும் நம்பாமலும், ஏன்னா நான் கேட்டது அடுக்கு, என்ன அனுப்புனாங்க தெரியலன்னு சொல்லிட்டு. ஆனால் நல்ல வேளை எனக்கு அடுக்கு தான் அனுப்பி வச்சாங்க. அது வளர்க்குறதுக்கு நான் ரொம்ப சிரமப்பட்டேன். இப்போ வளர்ந்து நிற்கிற செடி இது rangoon creeper. வளர்ப்பதற்கு ரொம்ப ரொம்ப எளிது. முழு வெயில் தேவை, ஃபுல் சன் லைட் வேணும். வழக்கமாக நம்ம நீர் பாய்ச்சுற மாதிரி தண்ணிங்களுக்கு செடிங்களுக்கு நம்ம நீர் கொடுத்தா போதும். இது இங்கே இந்த பக்கமும் வச்சுருக்கிறேன். அந்த நந்தவனத்தினுடைய நுழைவாயில் உள்ளே நுழையும் போது ரெண்டு பக்கமும் வரவேற்கிற ஒரு வரவேற்பாளராக இது ரெண்டும் இந்த பக்கம் இருக்குது. இதுக்கு மேலே நம்ம ஏற்கனவே பார்த்த அந்த ராட்கி ராணி சொல்கிற இளவரசி நைட் குயின் இருக்குது. இது பாருங்கள், என்ன கொத்து கொத்தாக பூத்துருக்கு. இது வந்து நீங்கள் மாடியில் ஏற்றி விட்டிங்கன்னா மிக மிக அழகாக மலர பூக்கள் கொண்ட ஒரு எப்படி பாருங்கள். இது மாதிரி கொத்து கொத்து கொத்தாக இது பூக்கும். வீட்டு மேலே ஏற்றி விடலாம், உங்களுடைய வீட்டினுடைய வாசலில் முன்பக்கம் வைக்கலாம், கேட்டு கதவுகளில் நீங்கள் தொங்க விடலாம். ரொம்ப ரொம்ப சிறப்பாக அழகாக இருக்கிற ஒரு செடியை இப்போ நாம் உங்களுக்கு முன்னால் பார்த்தோம். நம்ம இது பேர் தான் சொன்னேன் rangoon creeper. இது பூக்கிற சீசன். இது செம கலரில் அழகான ஒரு பூச்செடி. இதை நீங்கள் உங்களுடைய தோட்டத்தில் வைப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது நான் வந்து ப்ரொபகேட் பண்ணும்போது உங்களுக்கு சொல்கிறேன். இது கொஞ்சம் கஷ்டமான ப்ரொபகேஷன். இது அது பதியம் போடும்போது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு வீடியோ போடுவேன், அப்போ நீங்கள் பார்க்கலாம். நல்லது நண்பர்களே, நன்றி.